ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட் பார்க்க வந்திருக்கோங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த தான் அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது வந்து பம்மல் நல்லதம்பி ரோடு. இங்கேருந்து Pallavaram railway station just ஒரு 1.5 kilometres வருங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நீங்களே பார்க்குறீங்க. நல்லதம்பி ரோடு, இதோ இது எண்டு தான் நல்லதம்பி ரோடு. ஸோ அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 12 இயர்ஸ் ஓல்டு இந்த வீடுங்க. இதோட 750 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இதில் ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. 45 lakhs சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து ரீசேல் அப்பார்ட்மெண்ட் தான். ஸோ கார் பார்க்கிங்கோட வருங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துருங்க. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்டார்ம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டிஸோட உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்ரு, உங்களுக்கு வந்து மெட்ரோ கனெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. So metro Tambaram Pallavaram metro station.